இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் 8ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித கிளாரா ஃபாய் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த கிளாரா ஃபாய்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் தனது கல்வியை முடித்த பின் துறவற சபைகளை பற்றி தெரிந்து கொள்ள பல புத்தகங்களை படித்தார். ஆகானில் பிறந்த இவர் தனது பங்குத்தந்தை பவுல் உதவியுடன் பல சமூக பணிகளில் தன்னை ஈடுபடுத்தினார். சிறப்பாக இளைஞர்களிடத்தில் அதிக அன்பு காட்டினார். 1837ஆம் ஆண்டு தனது 22ஆம் வயதில் ஆகானில் இளைஞர்களுக்கென்று ஓர் பள்ளியை நிறுவினார். இப்பள்ளிக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு இவரின் சமூக சேவை பணிக்குழுவில் இருந்தவர்கள் முன்வந்தனர். இப்பணிக்குழுவினர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சமூக சேவையோடு 1844ஆம் ஆண்டு இறைவனின் பணிகளிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டனர். இதன் விளைவாக 1848ஆம் ஆண்டு கிளாரா ஃபாய் அவர்கள் குழந்தை இயேசுவின் ஏழைகள் என்ற சபையை நிறுவினார். ஏராளமான ஏழை குழந்தைகளை ஒன்று சேர்த்து அவர்களை பராமரித்தார்கள் இச்சபை கன்னியர்கள். அதோடு கல்வி கற்றுக் கொடுத்து வாழ்விற்கு வழிகாட்டி தாய்க்கு தாயாக இருந்து பராமரித்தார்கள். நாளடைவில் குழந்தைகளின் எண்ணிக்கை பெருகவே மீண்டும் ஒரு துறவற இல்லத்தை நிறுவினார். இதில் பல கைவிடப்பட்ட பெண்களும் விதவைகளும் வந்து சேர்ந்தனர். கிளாரா இச்சபையை தொடங்கிய 15ஆம் ஆண்டுகளில் ஜெர்மனி முழுவதும் 19 துறவற மடங்களை துவங்கினார். சில கலாச்சார வேறுபாடுகளின் அடிப்படையில் இவரது சபை ஹாலாந்து நாட்டிலும் தொடங்கப்பட வேண்டியதாக இருந்தது. இதனால் ஹாலாந்து நாட்டில் ஓர் துறவற மடம் தொடங்கப்பட்டு அந்த மடமே பிற்காலத்தில் இச்சபையின் தலைமை இல்லமாக அமைந்தது. இச்சபையின் முதல் சபை தலைவியாக கிளாரா ஃபாய் அவர்களை பொறுப்பேற்றார். பல ஏழை குழந்தைகளுக்கும் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் விதவைகளுக்கும் தாயான இவர் இறந்த பிறகு ஹாலாந்து நாட்டில் உள்ள சிம்பல்பெல்டு என்ற ஊரில் அடக்கம் செய்யப்பட்டு இவரை முன்மாதிரியாக கொண்டு இன்று வரை இச்சபை துறவிகள் பணியாற்றி வருகிறார்கள். இவ்வாறு தனது வாழ்வில் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரை போல் நம்மால் இயன்ற உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு செய்ய மனதை தந்திட வேண்டும் என்று இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.